Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்ட்ல பார்க்குறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஒரு இன்விடேஷன் கடலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு தான் வந்திருக்கிறோம். கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜகணபதி கார்ட்ஸ்ல தான் இருக்கிறோம். இவங்களோட contact details, address, location map எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 12,500 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குங்க. எல்லாமே சாம்பிள்ஸுங்க. பாக்குறீங்க, கிட்டத்தட்ட இன்விடேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 1 ஸ்டார்டிங் இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கார்ட்ஸ்ன்னு சொல்லலாங்க.
பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெண்டிங் இந்த ராஜாராணி கார்டு இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூவ் பண்ணி கீழே வந்துடுவாங்க.
ம்
இதில் சிறுசு பெருசு எல்லா சைஸுமே இதில் இருக்குது.
ம் ம்
இதில் விதவிதமாக இருக்குது. ட்ரெண்டிங் பூராமே நம்மகிட்ட எல்லா விதமான கார்டுமே நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த கார்டெல்லாம் இங்கே வந்துடும், நம்மகிட்ட ஸ்டாக்காக வந்துடும். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கார்டு நிறைய வச்சுருக்கோம். இப்போ ஆன்லைனில் நீங்கள் வெட்டிங் கார்டுன்னு போட்டாலே இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் கார்டு தான் உங்களுக்கு நிறையா வரும்.
ம் ம்
அந்த கார்டு எல்லாமே நம்மகிட்ட ரெடிமேடாக ரெடியாக வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பேர், தேதி, கிழமை இதை மட்டும் ஃபோட்டோ ஃபுல் பண்ணி கையில் உங்கள்கிட்ட பத்திரிக்கை கொடுத்துடலாம்.
ம்
நீங்கள் அழைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம் செம்மையா இருக்கு. ஆ.
ஒவ்வொரு கார்டுமே சூப்பராக இருக்கும். மேலே பட்டர் ஷீட்டு, ரெண்டு இன்னர் இருக்குது.
ம் ம் ம்
ஒரு இன்னரில் தமிழ், ஒரு இன்னரில் இங்கிலீஷ் போட்டுக்கலாம்.
ம் ம்
எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபேமிலி கார்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஒவ்வொரு கார்டுமே குட்டி கார்டு ரொம்ப க்யூட்டாலாம் இருக்கும்.
ஓகே ஓகே.
பாருங்க, இது ரொம்ப குட்டி.
ம் ம்
இதில் வந்து ஒன்று பொண்ணு மாப்பிள்ளை பேர், தேதி கிழமை, கல்யாணம் நடக்கக்கூடிய இடம். இவ்வளோ போட்டாலே போதும், ரொம்ப சிம்பிளாக முடிச்சுக்கலாம்.
சும்மா சிம்பிளாக முடிச்சுக்கலாம். ஆ ஆ.
என் பேரை போடல, உன் பேரை போடல, எந்த சங்கடமும் வராது. இதில் அந்த அளவுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஒவ்வொரு கார்டுமே யூனிக்காக அழகாக இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் கார்டு தான். பழைய கிரிட்டிங்ஸ் நம்ம இப்போ போன இதை போய் திரும்ப ரிட்டர்ன் வந்து கிரிட்டிங்ஸ் மாதிரியே வந்துருச்சு.
ம் ம்
ஒரு காலத்தில் கிரிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். இப்போ கிரிட்டிங்ஸ்லாம் ஒன்று எப்படியோ மெயிலு வாட்ஸ்அப் வந்தோம்னா எல்லாம் போனதுக்கப்புறம் வெட்டிங் கார்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அது கிரிட்டிங்ஸ்க்கு அளவுக்கு வந்துருச்சு.
ம் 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 ம்
ஒவ்வொரு கார்டுமே தத்ரூபமாக இருக்கும், சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஆ
இந்த பெட்டி ஃபுல்லாகவே ஃபேன்சி ஐட்டம் தான். இதில் உங்களுக்கு அவ்வளோ விதமான கார்டு கிடக்கு.
ஆ ஆ.
இதே மாதிரி ஏகப்பட்ட பெட்டி இருக்குது.
ம் ம் ம்
நீங்கள் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும், என்ன சைஸில் வேணும், எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் அதை அனுப்பிச்சி வைக்கிறோம்.
ம் ம்
நேராக வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தான் ஒரு கார்டு தொட்டு பார்த்து ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம்.
அதில் வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இல்லை வர முடியாதவங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுறோம்.
சரி
நாங்களே பிரிண்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். இப்போ ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கார்டு பிரிண்டிங்கு.
சரி ஓகே. ஆ ஆ ஆ.
கார்டோட லுக்கே வந்து அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். கஸ்டமர் பார்த்துட்டு அவ்வளோ ஃபீல் ஆனந்தப்படுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி எழுத்துலாம் ஒவ்வொன்றும் இமேஜ் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ம் ம் எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வெளியே தூக்கி போட மாட்டாங்க.
ஆ. ம்
தேதி முடிஞ்சாலும் எடுத்து பத்திரமா வச்சுருப்பாங்க.
ம்
அதனால் இங்கே கொடுக்குற காசுக்கு எல்லாமே ஒர்த்தாக இருக்கும், நல்லா இருக்கும். இதே பாருங்கள், இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கார்டு தான். இது ஆன்லைனில் தான் கொடுத்தாங்க.
ம் ம் ம்
இது பாருங்கள், கார்டை பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இதெல்லாம் நம்மகிட்ட எல்லா விதமான பிரிண்டிங் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்டிங் இருக்குது, ஆப்செட் பிரிண்டிங் இருக்குது, யூவி இருக்குது, ஸ்க்ரீன் பிரிண்டிங் இருக்குது, ஃபாயில் பிரிண்டிங் இருக்குது.
ம் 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 ம்
எல்லா விதமானுமே பண்ணுறோம். ஒரு பேஜ் தமிழ், ஒரு பேஜ் இங்கிலீஷ். இது மேலே வந்து யூவி OHP சீட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
கார்டு அழகாக இருக்கும்
செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆ. கார்டுலேயும் முன்னால் ஃப்ரண்ட் பேஜ்லேயும் பிரிண்ட் ஆகிருக்குது. ஆ ஆ ஆ.
எல்லாமே. ஆமாம் ஆமாம், இதே மாதிரி பாருங்கன்னா இது வந்து கார்டுலேயே இருந்த கலரு, அந்த கலருக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் கலர் கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
நாங்கள் ஒவ்வொரு கார்டுக்குமே அந்த கலர் என்ன மாதிரி கலர் கொடுத்தா நல்லா வருன்றதை பார்த்து ஒவ்வொன்றுக்குமே மெனக்கெட்டு அதுக்கு எப்படி ரிசல்ட் எடுத்தால் நல்லா வருன்றதை பார்த்து அது மாதிரி எடுத்து கொடுத்துறோம் நாங்கள்.
ஓ, அது கார்டில் இருக்கிற மாதிரி. ம். ஆ ஆ.
கார்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தான் சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
பிரிண்டிங் வேஸ்டேஜ் அதிகம் வராது, அழுக்கு எங்கேயுமே இருக்காது, எல்லாமே யூனிக்காக அழகாக செஞ்சு கொடுத்துருவோம்.
ம் ம். இதில் என்னென்னக்கா பிரிண்டிங்னா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ஆப்செட்டில்?
நம்ம ஆப்செட் பண்ணுறோன்னே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஆப்செட் பண்ணுறோம், அப்புறம் வந்து ஸ்க்ரீன் பிரிண்ட் பண்ணுறோம், யூவி பண்ணுறோம்.
ம் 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 ம்.
இப்போ இதெல்லாம் பாருங்கள், யூவி அந்த வந்து அந்த எம்போஸ் ஆன மாதிரி இருக்கும், பிரிண்டிங் சைனிங் இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு அது தெரியும்.
யூவி. ஆ ஆ. ம் ம் ம்.
இது வந்து யூவியில் தான் அந்த மாதிரி வரும், பேக் டைப் மாதிரி.
செம்மையா ஒரு பேக் டைப் மாதிரி. ஆ. ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் இங்கிலீஷ், ஒரு பேஜ் தமிழ், ஒரு பேஜ் அந்த ரிலேட்டடோட பேர் அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம் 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 ம்.
இப்போ புதுசாக வந்திருக்கு, யூனிக்காக இருக்குது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது box type card, box type card பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும்.
Box type card. ஆ ஆ.
இதுவும் ஸ்க்ரீன் பிரிண்ட் தான்.
ம்.
இது பாருங்கள் எவ்வளோ தத்ரூபமாக இருக்கும் பாருங்கள், நல்லா அந்த கலருடைய இதே ஒவ்வொன்றும் பேசும்.
செம்மையா இருக்கு பத்திரிக்கை. ஆ. ம்.
இது ஸ்க்ரீன் பிரிண்டிங், ஒன்லி ஸ்க்ரீன் மட்டும், ரெகுலர் ஸ்க்ரீனு இதுவும் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி பாக்ஸ் டைப்லேயே பேடிங் பாக்ஸ் டைப் கார்டு இது பாருங்கள்.
ஆ
இந்த இதெல்லாம் வுட்லேயே வந்துடும், அந்த நேம் பிளேட் எல்லாம் வுட்லேயே வந்துடும்.
ஆ.
இது தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே போட்டோம்னா இது ஸ்க்ரீன் பிரிண்டிங் தான்.
இது எத்தனை லாங்குவேஜ்னா நம்ம பண்றோம்?
இதுதான் 13 லாங்குவேஜ் பண்ணுறோம் நான்.
ம், 13 லாங்குவேஜ்.
வெட்டிங் கார்டை பொறுத்த மட்டும் நம்ம வந்து இங்கே பக்கத்தில் இருக்க கன்னடம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு,
ஆ ஆ. ம்.
ஹிந்தி, மராட்டி இதெல்லாமே பண்ணுறோண்ணே நம்ம. ஏன்னா நம்ம டிசைனர் அந்த அளவுக்கு இருக்காங்க.
ஓகே ஓகே.
அது எல்லாமே அவனா எழுதி கொடுக்க தெளிவாக எழுதி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அந்த அத்தனை லாங்குவேஜுமே போட்டு கொடுத்துடலாம்.
ம். Okay okay.
Screen பண்ணி தான் அந்தந்த கார்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் கொடுப்போம்.
Screen printing.
இப்போ ப்ளூவுக்கு வந்து சில்வர் தான் கரெக்டாக மேட்ச் ஆகும், சில்வர் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ. ம்.
ரெட் கலர் இந்த மாதிரி இருந்தால் அது க்ரீன் கோல்டு கலர் கொடுப்போம்.
ஓகே ஓகே. சரிங்க.
ஒவ்வொன்றுக்குமே மேட்ச் பண்ணி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் நிறுவனம்னா நம்ம கடை பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஸ்ரீ ராஜகணபதி கார்ட்ஸ், 128 ராஜா ஸ்ட்ரீட்டு, கோயம்புத்தூர் 1 டவுன் ஹாலில் இருக்குது.
ஆ ஆ. ம்.
மெயின் சிட்டிலே இருக்குது. கார் பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது.
ஆ ஆ.
எல்லாமே நம்மகிட்ட calendar, diary, wedding cards, season business எல்லாமே நம்ம ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ. சரிங்கண்ணா, நம்ம காலண்டர் போன டைம் நல்லா ஒரு ஹிட்டான வரவேற்பு கொடுத்தீங்க. நம்ம ஒரு சிறு கஸ்டமர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 காலண்டர் பிரிண்ட் பண்ணி கூட கொடுத்தீங்க. இந்த டைம் என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க அது மாதிரி?
இந்த டைம் அதே மாதிரி தான் 50 கால் குறைஞ்சது வந்து நாங்கள் 50 பண்ண மாட்டோம்.
ஆ ஆ
எல்லாம் நீங்கள் விருப்பப்பட்டு போன டைம் கேட்டதுனால நாங்கள் 50 பண்ணி கொடுத்தோம்.
ஆ ஆ.
அதே இதை திரும்ப இந்த வருஷம் நம்ம 50லேருந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
இந்த டைமும் 50லேருந்தே பண்ணி கொடுக்குறோம்.
குறைஞ்ச 50லேருந்தே பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா வந்து மல்டி கலர் பண்ணுறது டிசைனிங் சார்ஜு அது எல்லாமே காஸ்ட் ஜாஸ்தி வந்துடும்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கஸ்டமருக்காண்டி செய்யணுன்றக்காண்டி மல்டி கலர் இந்த விட பண்ணி தரோம்.
ஆ
50லேருந்து ஆர்டர் எடுத்துக்கிறதுக்கு நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.
ஆ. அப்படியே என்னென்ன காலண்டர் இருக்குது அப்படியே கொஞ்சம் டெமோ பண்ணுங்கண்ணா பார்க்கலாம்.
இப்போ ரெகுலராக வந்து 10க்கு 15 சைஸ் தான் நம்ம ரெகுலராக விரும்புகிற எல்லா மக்கள் எல்லாம் பார்க்குறது. இதுதான் லோ பட்ஜெட்னால இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கு உங்களுடைய விளம்பரம் வந்து மல்டி கலர்லேயே போட்டு கொடுத்துரும்.
ஆ ஆ. ம் ஓ, மல்டி கலர்லயே போட்டு கொடுத்துறீங்க. இந்த டைம் 50 காலண்டர்னால மல்டி கலர்ல போட்டு கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மல்டி கலர்லேயே போட்டு கொடுத்துரும். ஏன்னா ஒரு கலர், ஏன்னா மித்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரு கலர்லாம் பண்ணுவாங்க, நம்ம மல்டி கலர் சிறப்பாக பண்ணி கொடுத்துறோம்.
ஆ ஆ ஆ ம் ம்.
அந்த காலண்டரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பாத்தீங்கன்னா அழகா வந்து பாத்தீங்கன்னா ஆ ஆ ஃபுல்லா பாருங்க.
ஆமாம், நீங்கள் உங்கள் விசிட்டு உங்கள் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸ் மட்டும் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டா போதும். நாங்கள்
இதுல வந்து பாருங்க அழகா வந்து பாத்தீங்கன்னா நேமு, இது சாமி படம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க லோகோ எல்லாமே போட்டு பண்ணிக்கலாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 50 காலண்டர்னாலும் பண்ணிக்கலாம். என்னென்ன லாங்குவேஜ்னா நம்ம பண்றோம் பிரிண்டிங் எல்லாமே?
14 லாங்குவேஜ் பண்ணுறோம்.
14 லாங்குவேஜ் பண்றோம்.
ஆமாம், மலையாளம், கன்னடம், ஹிந்தி,
ஆ ஆ ஆ ஆ
ஒரிஷா, மராட்டி, 14 லாங்குவேஜ்.
ஆ ம்
நம்ம டிசைனர் வந்து அந்தளவுக்கு எக்ஸ்பர்ட்டானவர், அழகாக பண்ணி கொடுத்துறாரு.
ஆ. இப்போ நம்ம ஆர்டர் கொடுக்குறேன், ஒரு 50 ஆர்டர் கொடுக்குறேன்னா எத்தனை நாள்னா எனக்கு கிடைக்கும் கேலண்டர்?
அது ரெடிமேட் ஸ்டாக் இருந்துச்சுன்னா நம்ம உடனே ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் நம்ம அனுப்பிச்சிடலாம்.
ஆ
அவன் கஸ்டமைஸ் பண்ணணும், அவங்களுக்காண்டி தயாரிக்கணும்னா 20 நாள் 25 நாள் அந்த மாதிரி வந்துடும்.
20 நாள் 25 நாள்.
அதிகபட்சம் ஒரு அதிகம்னா ஒரு மாதம்.
அண்ணா இப்போ நீங்கள் சொல்கிற காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் வரவங்க எல்லாம் ஃபுல்லாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நேரில் வராதவங்களுக்கு எப்படி நான் என்னென்ன பண்ணுறது?
நேரில் வரவங்களுக்கு தான் இந்த மாதிரி வந்து கேட்லாக் வந்து நாங்கள் பிடிஎஃப் ஃபைலாகவே வச்சுருக்கோம்.
ஆ ஆ
மந்த்லினா இது வந்து மந்த்லிக்குள்ளது, மந்த்லிக்குள்ள இவ்வளவுமே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலில் நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
ம் ம். ஓ, இதுவும் பிடிஎஃப் ஃபைலு. ஆ ஆ ம் ம்
ஆமாம் ஆமாம், இது வந்து கேட்லாக்காக வச்சுருக்கோம். இதே வந்து அனுப்பணும் அப்படின்னா பிடிஎஃப் ஃபைல் அனுப்பிச்சிடலாம். இதே சேம் டிட்டோ எப்படி இருக்கோ அதே மாதிரி பிடிஎஃப்ல நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம். ஆ ஆ ஆ ம் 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 ம்.
டெய்லிக்கும் அனுப்பிச்சிடுறோம், மந்த்லிக்கும் அனுப்பிச்சிடுறோம், இயர் காலண்டருக்கு அனுப்பிச்சிடுறோம், டேபிள் காலண்டர் எல்லாத்துக்குமே நம்மகிட்ட வந்து பிடிஎஃப் ஃபைல் இருக்குது.
ஆ ஆ.
வேணுங்கிறவங்க கேட்டுட்டு இங்கே அனுப்புங்க, நான் உங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துறேன், நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. ஸ்லிப்பு சொல்லிடுங்க.
அதே மாதிரி இந்த தேதி கிழிக்கிற ஸ்லிப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 3 3 5 சைஸ் இருக்குது.
ம்.
இதில் 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 10, 20, 5 சைஸ் இருக்குது.
ஆ ஆ. ம் ம் ம்
அஞ்சுமே இதில் தனியாக கேட்டாலும் கிடைக்கும், அந்தந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரியும் கிடைக்கும் நம்மகிட்ட.
ம் ம். அண்ணா மந்த்லி எப்படிண்ணா போயிட்டு இருக்குது?
மந்த்லியில் பார்த்தீங்கன்னா 3 விதமான சைஸ் ரெகுலர் சைஸ்னா 15க்கு 20, 17க்கு 27, 20க்கு 30, இந்த 3 சைஸுமே நம்மகிட்ட ரெகுலராகவே இருக்கும்.
ஆ ம் ம். ஆ ஆ ஆ
கஸ்டமர் நேம் மேலே மல்டி கலரும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி 2 கலர்லும் பண்ணிக்கலாம், ஒரு கலர் கேட்டாலும் ஒரு கலர் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ. ஓகே, கஸ்டமர் சைஸ் என்ன கேட்குறாங்களோ அது ஓகே.
இந்த கீழே ஆமாம், அவங்க நேம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
ஆ ம் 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 ம்.
சிங்கிள் கலர் போட்டால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும், டபுள் கலர் போட்டால் கொஞ்சம் கூடும், மல்டி கலர் போட்டால் கொஞ்சம் நல்லாவே கூடும். ஆனால் மல்டி கலர் போட்டால் அந்த லோகோ எல்லாமே பக்காவாக அவங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படியே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகேண்ணா. ஆ மந்த்லி ஷீட்டு மினிமம் எவ்வளோண்ணா ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும்?
குறைஞ்சது 125, 125, 250, 500, 1000 இதுதான் ஸ்லாப்பு.
மந்த்லி 125. ஆ
அதில் அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா அவங்க கொட்டேஷன் ஃபஸ்ட்டு அனுப்புகிறோம்.
ம்.
அதை பார்த்துட்டு அவங்க எது சொன்னாலும் நம்ம இது பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே ஓகேண்ணா. இது வந்து ஒரு பட்ஜெட் கேலண்டர்னே சொல்லலாம். ஆ ஆ ஆ ம்.
பட்ஜெட் காலண்டர் மாதிரி தானே இது வந்து. இப்போ தான் புதுசாக நாங்கள் அதை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், ஏதாவது ஒன்று மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ ம்
அப்புறம் இதுலேருந்து அவங்க கொஞ்சமாக டெவலப் ஆகி அடுத்த பெரிய பெரிய காலண்டர் அப்படியே போய்கிட்டாங்கன்னா இதில் எல்லா விதமான சாமி படமும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ம் ம் ம். இதில் ஒரு 70-80 வகையான சாமி படங்கள் இருக்கு.
சாமி படம் இருக்குது, இயற்கை காட்சி இருக்குது, குழந்தைகள் இருக்குது, இது எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ.
ஆனால் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு பாக்கெட்டில் 50 தான் கொடுப்போம். 10 20 அந்த மாதிரி வராது.
ஒரு பாக்கெட்ல ஆ.
குறைஞ்சது ஒரு 500 காலண்டர் போகிறோன்னா ஒரு 10 டிசைன் கலந்துக்கலாம். ஒரு 400 போடுறாங்கன்னா 8 டிசைன் கலந்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
அந்த மாதிரி கலந்துக்கலாமே தவிர 10 20 அந்த மாதிரி வராது.
ம்.
குறைஞ்சது 50 50 வரும்.
ஓ.
சைஸ் வந்து 15க்கு 25.
ம் ம்.
இதில் வந்து கேக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கேக்கு ப்ளஸ் கஸ்டமரோட விளம்பரம் எல்லாமே இதில் போட்டுக்கலாம்.
ஆ
அந்த ஏரியாவில் சாமி படம் வந்து எல்லாமே இருக்குது.
ஆ ஆ. எல்லாமே இருக்கு.
விநாயகர், பெருமாள், ஆமாம் பெருமாள்.
ஃபுல்லாக வந்து விநாயகர். ஆ.
இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகை ப்ளஸ் அது வந்து மேலே யூவி ஜரிகை கொட்டாது, உங்களுக்கு கீழே விழுகாது.
ம். ஆ. ம் ம்.
இந்த ஃபினிஷிங் எப்பயுமே 365 நாளுமே அப்படியே இருக்கும்.
ம் ம்.
அட்டை வந்து வளையாது, பெண்டா எதுவுமே ஆகாது. இப்போ எப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கோ அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ. ஃபுல்லாக இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் ஏகப்பட்ட சாமி இருக்கிறாங்க.
ஆமாம், விநாயகர் இருக்குது. அப்புறம் வந்து முருகன் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆ. ம் ம்.
அப்படியே நேராக லைவாகவே பாட்டு வந்த மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு.
சும்மா ஒரு யூவி பிரிண்ட்டில் செம்மையாக இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி பழனி முருகனை பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான்.
ஆ. ம் ம்
அந்த பேக்ரவுண்ட் கலரே வந்து அந்த ப்ளூவுக்கு அவ்வளோ அவ்வளோ ராயலாக சூப்பராக இருக்கும்.
ம் ம்
அதே பார்த்தீங்கன்னா இது புது வரவு பாலமுருகன்லேயே பார்த்தீங்கன்னா இது வித்தியாசமாக ஒரு டிராயிங் நல்லா பண்ணி தண்டாயுதபாணி அட்டகாசமாக வந்திருக்கு.
ம். ஆ. தண்டாயுதபாணி. ம் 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 ம்
அதே மாதிரி மயில் முருகன், ஆறுபடை முருகன், மயில் முருகன் பாருங்க, இது எப்படி இருக்குது, சூப்பராக. ஒவ்வொன்றுமே தத்ரூபமாக தத்ரூபமாக இருக்குது.
ம்
இது கேலண்டர் முடிஞ்சாலும் வருஷம் முடிஞ்சாலும் யாரும் வந்து எடுத்து வெளியே போட மாட்டாங்க. இது வந்து டெய்லியும் வந்து இதுக்கு ஒரு பூஜை ரூமில் வச்சு இதுக்கு டெய்லியும் ஒரு பூஜை பண்ணுவாங்க.
ம்
அந்த அளவுக்கு படங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது.
ம் ம் ம்
அதே மாதிரி கிருஷ்ணர்லாம் பாருங்க, குழந்தை கண்ணன் எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க, மாயக்கண்ணன் சூப்பராக அழகா இருக்காரு.
ம். ஆ. ம் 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 ம். ஆ ஆ.
அது மாதிரி எல்லா இதுக்குமே உள்ளது இருக்கு. கிறிஸ்டின் இருக்கு, முஸ்லீமுக்கு உள்ளது, எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே நம்மகிட்ட கேலண்டர் இந்த 15க்கு 25 சைஸில் எல்லா சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம்.
ம். ஃபுல்லாக கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாமே இருக்கு. ஆ. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20க்கு 30,
ஆ, இது என்ன சைஸுங்கண்ணா?
20க்கு 30 சைஸ்.
ஆ. ம் ம்.
இதோட கேக் சைஸ் வந்து 10ஆம் நம்பர் ப்ளஸ் பார்ட்டியோட நேம் மல்டி கலரில் வந்துடும்.
10ஆம் நம்பரு. ஆ. ம் ம்
இதுலேயும் அதே மாதிரி நம்மளுக்கு முருகன், தமிழ் கடவுள் முருகன், விநாயகர், பெருமாள், லக்ஷ்மி, அண்ணாமலையார்
ம் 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 ம். எல்லா சாமியும் இருக்கு. ஆ.
எல்லாமே கிடைக்கும் இதில்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவும் சென்ட் பண்ணி விட்றாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மினிமம் பார்த்தீங்கன்னா 50 காலண்டர்னாலும் வந்து நீங்கள் உங்கள் கம்பெனிக்கோ உங்கள் கடைங்களுக்கோ நீங்கள் அடிச்சுக்கலாம். இது மட்டும்தான் இல்லை, இன்னும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மந்த்லி கலண்டரும் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நேராக கிளம்பி கோயம்புத்தூர் டவுன் ஹாலுக்கு வாங்க. டவுன் ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீ ராஜகணபதி கார்ட்ஸ்னாவே உங்களுக்கு எல்லாம் தெரியும். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிடிஎஃபாவோ ஜேபேக்காவோ இமேஜ் அனுப்பிச்சு விடுவாங்க. மினிமம் 50 பத்திரிக்கைனாலும் நீங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, பாருங்க பின்னால் பாருங்க கேலண்டர் ஏகப்பட்டது இருக்கு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே 50 கேலண்டர்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.